மகாபாரத காலத்தில் பாஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது நாட்களை பயனுள்ளதாகவே கழித்தார்கள். அனுதினமும் விடியற்காலை எழுந்து பூஜை புனஸ்காரம் என்று ஈடுபடுவது வழக்கமாக இருந்தது. அதில் பாஞ்சாலி, குந்தி தேவி, பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்வார்கள். ஆனால் பீமன் மட்டும் காலை எழுந்தவுடன் தாமதமாகவே பூஜைக்கு வருவான். ஒரு நாள் இந்த பீமனுக்கு நல்லறிவு புகட்ட வேண்டும் என்பதற்காக தர்மராஜா சொல்லுவார், அப்பா பீமா, யானை பலம் கொண்ட நீ ஏன் இப்படி தாமதமாக பூஜைக்கு வருகிறாய்? உடலில் பலம் இருக்கிறது, ஆனால் இறைபக்தி இல்லையே என்று நொந்து போவார். இத்தருணத்தில் ஒரு நாள் பகவான் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறார் தர்மர். அதை உடன்பட்டு செவிசாய்த்த நகுலனும் பகவானை போய் அழைக்கின்ற போது, நாளை எனக்கு வேறு வேலை இருக்கிறது, நான் விருந்துக்கு வரவில்லை என்று மறுத்து விடுவார். சோக முகத்துடன் தர்மரிடம் சொல்ல, சரி, உடனிருந்த அர்ஜுனனும், நீங்கள் போய் கூப்பிட்டால் பகவான் வருவ வரமாட்டார், நான் போய் கூப்பிடுகிறேன், என் அன்பிற்கு இணங்கி அவர் வருவார் என்று அர்ஜுனன் உடனடியாக பகவானை தேடி போய், பகவானே நாளைக்கு விருந்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அப்பா அர்ஜுனா, நாளை நான் வர முடியாது, எனக்கு வேறு வேலை இருக்கிறது, ஆகையால் நான் உடனடியாக அங்கு செல்ல வேண்டும் என்று மறுத்து விடுவார். இப்படி அனைவரும் காலை பூஜை வேளையில் முக சோர்ந்த முகத்துடன் இருப்பார்கள். அப்போது பீமனும் அங்கே தாமதமாக வந்து, ஏன் இப்படி அனைவரும் அமைதியாக இருக்கிற இருக்கிறீர்கள், உங்கள் முகத்தில் ஏதோ சஞ்சலம் இருக்கிறது என்று கேட்கின்ற போது தர்மர் சொல்லுவார், அப்பா, பகவான் இருமுறை போய் கூப்பிட்டும் அவர் விருந்திற்கு வரவில்லை, அதனால்தான் நாங்கள் இப்படி சோகமாக இருக்கிறேன் என்று கேட்பார். அதற்கு பீமனோ, நான் பகவானை அழைத்து வருகிறேன் என்று சொல்லுகின்ற போது அதற்கு கலீரென்று அர்ஜுனன் சிரிப்பான். நான் போய் கூப்பிட்டு வராத பகவான் நீ போய் கூப்பிட்டு எப்படி வருவார் என்று. இந்த பீமன் தன்னுடைய கதையை எடுத்துக்கொண்டு பராகரமாக நடை கட்டுகிறான். அப்போது பாஞ்சாலியிடம் சொல்லி சொல்கிறான், பாஞ்சாலி, வெள்ளித்தட்டில் விருந்து உபசரிக்க சாதம் எடுத்து வை, அதற்கான பொருள்களெல்லாம் எடுத்து வை, நான் பகவானை அழைத்து வருகின்றேன். சிறிது நேரம் நடந்து தன்னுடைய கதையை தூக்கி மேலே எறிகிறான். எரிந்து, கிருஷ்ணா, நீ வராவிட்டால் இந்த கதை என் மண்டை பிளந்து நான் உயிர் மாய்த்துக் கொள்வேன் என்று கர்ஜிக்கிறான், கூப்பாடு போடுகிறான், கத்துகின்றான். அப்போது பகவான் அங்கே விஜயம் செய்து தலைக்கு வருகின்ற கதையை கையால் பிடித்து நான் விருந்துக்கு வருகிறேன் என்று அங்கே விருந்துக்கு உண்ண வருவார்.
இத்தருணத்தில் அர்ஜுனனும் பலர் பலவார் பலரும் கேலியாக பேசியதை தவறென்று உணர்ந்து வெற்றி தலைகுனிந்தார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னென்றால், பீமனின் பக்திதான் சிறந்தது என்று நிறுவனமானது. பீமன் தனது பக்தி தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன். தினமும் பிரார்த்தனை கலந்து கொள்ளாத போதிலும் பீமனின் மனம் தூய்மையாகவும் தன்னலம் அற்றதாகவும் பக்தியுடன் இருந்தது. இக்கதையை நானும் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.